இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன், அப்படி என்ன இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வெட்டி முறிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இந்த வாரத்தில் இவ்வளவு சலுகைகள், ஏகப்பட்ட சலுகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் கேப்டன் ஃப்ரீ ஜோன் வாரம். ஸோ இந்த வாரத்தில் கேப்டன் கிடையாது. ஸ்மால் பாஸ் Bigg Boss வீட்டுக்கு யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம். ப்ளஸ் லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க்குன்னு ஒன்று கொடுக்குறாங்க. போன சீசன்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, டிவியில் போட்டு அதை எழுதி அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. இந்த பாயிண்ட் இவ்வளோ பாயிண்ட்டுக்கு நீங்கள் கேம் விளையாடணும்னு சொல்லிட்டு. ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே இல்லாமல் அவுத்த மாடு மாதிரி விட்டாங்க இந்த வாரத்தில். ஏன் கிளைமேக்ஸ் நெருங்கி போச்சு, இந்த கிளைமேக்ஸ்லேயாச்சும் எதனா கொஞ்சம் டாஸ்க்கு கீஸ்க்கு கொடுத்து எதனா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயத்தை கொடுத்து கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா போக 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 ரொம்ப மோசமாக தான் போய்கிட்டு இருக்கு. உட்காந்து கதை பேசிக்கிட்டு அரு அருன்னு அறுத்துக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாக. இன்னைக்கு ஃபுல்லாக தான் நடந்தது. என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத ஒரு சின்ன வீடியோவாக நம்ம பார்த்துருவோம். என்னதான் ஃபுல் எபிசோடாக இருந்தாலும் பேசுறதுக்குன்னு பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. காலையில் ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி. எப்போ பார்த்தாலும் காலையில் எழுந்தும் போது ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி வச்சு ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து எதனா கான்ஃப்ளிக்ட் வருமானு பார்த்தா ஒன்றும் வரது கிடையாது. காலையில் அதை பேசுறாங்க, அதோட வந்து போயிட்டு அவன் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறான். இன்னைக்கு எதை பற்றி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபரை என்னால் டைட்டில் வினராக வந்து கற்பனையில கூட நினச்சி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து நீங்கள் சொல்லணும், அதுக்கான காரணத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விசித்ராக்கு தினேஷுக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் வந்து இந்த வீட்டில் வந்து போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் வந்து எலியும் பூனையுமா ஆனா கூட அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க மாயா வந்து விஷ்ணு வந்து சொல்லியிருந்தாங்க. விஷ்ணு என்னால் அப்படி நினச்சி பார்க்க முடியாது, ஏன்னா விஷ்ணு வந்து நல்லா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன், அதனால வந்து அவர் கேம் வந்து வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. விக்ரம் போயிட்டு அர்ச்சனாவை சொல்றாரு. அர்ச்சனா வந்து வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கப்பு ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த கப்பு போட்டோம், இவங்களை என்னால் நினைச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்றாரு. விக்ரமே இந்த வாரத்தோட வீட்டுக்கு போறாருன்றது அடுத்த கதை. நம்ம இப்போ இதை பார்த்துருவோம். தினேஷ் அதுக்கு முன்னாடி விசித்ரா போயிட்டாங்க. விசித்ரா போயிட்டு தினேஷை வந்து சொன்னாங்க. அதுக்கு பழி வாங்குற பேர்ல தினேஷும் விசித்ரா வந்து சொல்லிட்டாப்புல. அவங்க வந்து சாரி முதல்ல தினேஷ் தான் வந்து சொல்றாரு, என்னால் வந்து டைட்டிலுக்கு இல்லை, இந்த வாரத்தை தாண்டறது கூட என்னால் இவங்களை வந்து நினைச்சு பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் சொல்றாரு. முழுக்க முழுக்க விசித்ரா மேல வன்மத்தோட திரியிறாரு தினேஷ். சேம் விசித்ரா தான். ரெண்டு பேருக்குள்ளேயும் என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து சொல்லிட்டு போய் தினேஷ் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்து விசித்ரா விசித்ரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ஸ்டாம்பிங் கேம் விளையாடிக்கிட்டு இருக்காரு, அப்படிலாம் இல்லாமல் ஒழுங்கா ஆடினார்னா அவர் வந்து அந்த டைட்டில் ஜெயிக்கலாம், அவர் டைட்டில் ஜெயிக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன், அவருக்கு வே அவருக்கு வேண்டியது அவருக்கு கிடைக்கட்டும், என்னமோ ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இவங்க வந்து பண்ணிட்டு போறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே ரவீனாவுடைய பேரை அந்த இடத்துல சொன்னாங்க. ரவீனாவை எங்களால் நினச்சி பார்க்க முடியல, ஏன்னா ரவீனா வந்து தனக்காக விளையாடாம பிறருக்காக, இன்னொருத்தருக்காக, குறிப்பாக மணிக்காக விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து மற்றவங்களோட கேமை பாதிக்குது, மணி கேமையே அது பாதிக்குது, அதனால இவங்க டைட்டில் வினராக என்னால் நினச்சி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சொல்றாங்க. இது முடியுதா? இது முடிஞ்ச பிறகுதான் வந்து இந்த வாரத்தில் கேப்டனே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த Bigg Boss வந்து அனௌன்ஸ் பண்றாரு. இந்த ஸ்மால் பாஸ் வீடுன்றது இருக்குது, ஏன்னா பதினோரு பேர் இருக்காங்க, ஆறு அங்க ஆறு இங்க அஞ்சு, சரியா? இப்போ இந்த ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு எப்படி செலக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து சூஸ் பண்ணி அனுப்பணும். சரியா? இப்போ ஒரு ஆறு பேர் எந்திரிச்சு வந்து நிற்கிறாங்க. அந்த ஆறு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸில் மூணு, பாய்ஸில் மூணு. கேர்ள்ஸில் அர்ச்சனா, மாயா, பூர்ணிமா. பாய்ஸில் வந்து தினேஷ், நிக்சன், அதுக்கப்புறமா இவர் விஜய் வர்மா. ஸோ இதில் வந்து என்ன எல்லாருமே வந்து இந்த டீமுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, இந்த ஆறு பேர் போட்டுன்னு சொல்லிட்டாங்க. விசித்ரா மட்டும் அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மாயாவே பூர்ணிமாவே ஒன்றா போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, ஏன்னா அவங்க தனியாக ஒரு கேம் ஆடுவாங்க, அது வந்து நல்லா இருக்காது அப்படின்ற ஒரு காரணத்தை அந்த இடத்துல எடுத்து வைக்கிறாங்க. அப்போ வந்து மாயாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் முதல் வாரத்துலேருந்து இதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்துலாம் ஆடுறது கிடையாது, சும்மா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இதே மாதிரி பண்ணீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்ன் பண்ணிட்டு போய் உட்காடுறாங்க. அதன் பின்னாடி விசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னா எனக்கு பொசசிவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மாயா பூர்ணிமா அங்க போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு இங்கே என்டர்டைன்மெண்ட் இருக்காதான், அதனால இவங்களுக்கு பொசசிவா இருக்கு. விசித்ரா அவர்கள் மாயா பூர்ணிமாவோட ஒட்டினாப்புல தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களே அவங்களோட வாயில ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க இல்லைன்னா போர் அடிக்கும், இவங்க இல்லைன்னா எனக்கு பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்றதை விசித்ரா வந்து சொல்றாங்க. ஏன் நீங்க இண்டிவிஜுவல் பிளேயர் தானே ஆடலாமே, எதற்காக இந்த காரணம்? ஆனா இந்த காரணத்தெல்லாம் அவங்க மதிக்கிற மாதிரி தெரியல. இந்த மாதிரி இவங்க சொன்னதுனால பயங்கரமா கோவமாயிட்டாங்க மாயா. இது நாமினேஷன்லேயே வந்து எதிரொலிச்சது. அதை வந்து நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ ஸ்மால் பாஸ் வீட்டில் இந்த ஆறு பேரை செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. அதன் பின்னாடி nomination process. Nomination process as usual யார் வேணாலும் யாரை வேணாலும் நாமினேட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்மால் பாஸ் வீடு Bigg Boss வீடுன்னு இருந்துச்சு. இங்க Bigg Boss வீட்டில் இருக்கிறவங்க ஸ்மால் பாஸ்ல இருக்கிறவங்களை மட்டும் தான் நாமினேட் பண்ண முடியும். சேம் வைஸ் அவங்களுமே இங்க இருக்கிறவங்களை மட்டும் தான் நாமினேட் பண்ண முடியும், அங்க இருக்கிறவங்கள பண்ண முடியாது. ஆனா இந்த முறை அப்படி இல்லாம பொதுவா நீங்க யாரை வேணாலும் நாமினேட் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஃபோக்கஸும் அதிகப்படியா யார் மேல இருக்கு? விசித்ரா மேல, விக்ரம் மேல, ரவீனா மேல. பிறருக்கு வந்து ஓட்டுகள் என்பது கம்மியா இருக்கு. இப்ப இதுல வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ரவீனா தான் அதிகப்படியான வாக்குகளை வாங்கி ரவீனா வந்து நாமினேஷன்ஸ்க்கு வராங்க, அஞ்சு ஓட்டு. அதுக்கப்புறமா நாலு ஓட்டு வாங்கி விக்ரம் வராரு, மூணு ஓட்டு வாங்கி விசித்ரா வராங்க. ஸோ வெறும் மூணே பேர் தான் இந்த வாரத்தில் Nomination ப்ராசஸ்ல இருக்கிறாங்க. இது மட்டும் தான் இன்னைக்கு நடந்ததுலேயே ஒரு ஹைலைட்டான ஒரு பாயிண்ட், ஹைலைட்டான ஒரு விஷயம். மற்றபடி இன்னைக்கு நடந்ததுல எந்த ஒரு விஷயமும் இல்லை. சரியா? இப்போ ரெண்டு ஓட்டு வாங்கின ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று விஜய் வர்மா, இன்னொன்று மாயா. மாயா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வாரத்துக்கு மேல Nomination ப்ராசஸ்க்கே வரல, நாமினேஷனே அவங்க பார்க்கல. ஸோ மாயா இப்போ இந்த ரெண்டு ஓட்டை கணக்கில் எடுத்துக்கிட்டா, இப்போ மூணு பேர் தான் இருக்காங்க. காம்படிஷனை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு ஓட்டை எடுக்கணும். அந்த ஓட்டிங்கில் மாயா இருக்காங்க அப்படிங்கிறதுனால அதை எடுக்கவே இல்லை, அந்த ரெண்டு ஓட்டை எடுக்கல. ஃபர்ஸ்ட்னா ஸ்மால் பாஸ் வீடு Bigg Boss வீடுன்னு இருந்துச்சு. ஸோ அதனால நீங்கள் அந்த ரெண்டு ஓட்டை கன்சிடர் பண்ணாமல் இருந்தீங்க, ஓகேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த வாரம் அது இல்லையே, ஏன் எடுக்கல? அஞ்சு வாரமா மாயா நாமினேஷன்ஸ்க்கு வரல. அதை தப்பி தவறி மாயாவை தூக்கி நாமினேஷன்ல போட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? மக்கள் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தது இதனால தான். ஏற்கனவே ஜோவிகாவை எப்படி ஸ்கெட்ச் போட்டு தூக்குனாங்கன்றது தெரியும். அதே மாதிரி மாயாவை எங்க ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட போறாங்கன்றதுனால மாயாவை காப்பாத்துறதுக்காகவே அந்த ரெண்டு ஓட்டை கன்சிடரே பண்ணல. ஸோ அதே மாதிரி ரெண்டு ஓட்டு வாங்கியிருந்தா விஜய் வர்மாவும் தப்பிச்சிட்டாரு. இவங்களோட பிளானே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்சனை, மாயாவை, பூர்ணிமாவை இந்த மூணு பேரையுமே ஒன்று இவங்க வந்து இந்த ஃபேமிலி ரவுண்டு வரும்ல ஃப்ரீ டாஸ்க், அந்த வாரத்துக்கு வரைக்கும் கண்டிப்பாக இவங்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க Vijay Tv. அதனாலேயே இவங்களை நாமினேஷன்ஸ்க்கே வரவிடாம நல்லா பார்த்துக்கிறாங்க. நிக்சனும் நாமினேஷனுக்கு வரல, பூர்ணிமா நாமினேஷனுக்கு வரல, மாயா வந்திருந்தும் அவங்கள எடுக்கல.
ஸோ ஏன் இந்த ரெண்டு ஓட்டை வந்து நீங்கள் வந்து வாண்டடாக வந்து நீங்கள் புறந்தள்ளுறீங்க அப்படின்னா மாயா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். மாயா இல்லாமல் மேபி வேற யாராச்சும் இருந்திருந்தா நிச்சயமாக அந்த ரெண்டு ஓட்டு கன்சிடர் பண்ணப்பட்டிருக்கும். அர்ச்சனாக்கு யாருமே ஓட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ அர்ச்சனா வந்து ஜீரோ. விசித்ரா அவர்கள் தினேஷுக்கு பண்றாங்க. தினேஷ் வந்து தினேஷ்க்கும் ஒரே ஒரு ஓட்டு தான், விசித்ரா மட்டும் தான் பண்றாங்க. ஸோ மற்றபடி வந்து எல்லாருக்கும் ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு வருது. இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தலா இரண்டு ஓட்டுகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. கொடுத்தாலும் அவங்க வந்து எடுக்கலை. ஸோ பக்காவாக தெரியுது ஃபேவரிசம் யார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் டிவியே Bigg Boss நிகழ்ச்சியே உள்ள இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு பேருக்கு ஃபேவரிசம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க வந்து கண்டஸ்டன்ஸ் யாருன்னா எதனா பண்ணால் மட்டும்தான் கேட்குறாங்களே தவிர்த்து இவங்க பண்ணக்கூடிய அந்த எச்ச வேலைகளை பற்றி இவங்க யோசிக்கிறதே கிடையாது. எத்தனை நாளைக்கு நீங்கள் பொத்தி பொத்தி வச்சுப்பீங்க மாயாவை? மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு வாரம் வச்சுப்பீங்களா? ஃப்ரீ ஸ்டாஸ்க் வரைக்குமே வச்சுக்கோங்களேன். அதன் பின்னாடி எப்படியும் கப்பு அவங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. கப்பு உறுதி செய்யப்பட்டுருச்சு, அது அர்ச்சனாக்கு தான் அப்படின்ட்டு. ஸோ ஏன் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க? நாமினேஷன்ஸ்க்கு வந்தால் என்ன? உண்மையாகவே மாயாவை மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மாயா காப்பாற்றப்பட போகிறாங்க. விக்ரம் இருக்கார், இருக்கிறதுக்கே அந்த பலியாடு இருக்கு, விக்ரம் போக போறாரு, இல்லைன்னா இவர் விஜய் வர்மா போக போறாரு. எதுக்கு மாயாவை சேவ் பண்றீங்க? ஸோ இவங்களுக்கே தெரியுது, ஒரு பயம் வந்துருச்சு, சரியா? ஸோ அதனால திட்டமிட்டு மாயா வந்து ப்ரொடெக்ட் பண்ணி கூட்டு போயிட்டு இருக்காங்க இந்த வீட்டுக்குள்ள. சரி, இது Nomination ப்ராசஸா இது நடக்குதா? இதன் பின்னாடி வந்து ஸ்மால் பாஸ் வீட்டு Bigg Boss வீட்டு பிரிஞ்சு அவங்க அங்கங்கே போயிடுறாங்க. அதன் பின்னாடி இந்த லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க் நடக்குது. இந்த லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க்ல வந்து என்னன்னா பழைய மாதிரி போர்டில் வந்து நீங்கள் டிவியில் வந்து போடுவாங்க. அந்தந்த பொருட்களை நீங்கள் வந்து போர்டில் எழுதணும். எந்த பொருட்களை எழுதுறீங்களோ அந்த பொருட்கள் கொடுக்கப்படும். என்னன்னா ரெண்டு வெரைட்டி அனுப்புறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து மொத்தமே வந்து போர்டில் என்ன எழுதுறாங்களோ அதை மட்டும் தான் கொடுப்பாங்க. இப்போ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த வாரத்தில் இவங்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை பிக் பாஸே கொடுத்துட்றாரு. லைக் அரிசி, உளுந்து, பருப்பு, இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துட்றாங்க. அதை தவிர்த்து பிற பொருட்கள் இருக்குல்ல, மீன், கறி, சிப்ஸு, இந்த லக்ஸரி பட்ஜெட்ஸ், லக்ஸரி ப்ராடக்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அதை எல்லாமே போர்டில் எழுதி போடுறாங்க. அதுக்காக மட்டுமே ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டு அதை இவங்க வின் பண்ணணும், இந்த ஷாப்பிங் ரீபேமெண்ட் டாஸ்க்கு. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி சில்லறைக்கு வந்து இவங்க ஷாப்பிங் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு இந்த லக்ஸரி பட்ஜெட்டில். விஜய் வர்மா தான் அதை எழுதுறாரு, சரிங்களா? ஸோ இது வந்து நடக்குதுங்க. இதுக்கப்புறமா கடைசியாக வந்து ஒரு டாஸ்க் நடக்குதுங்க. போன வாரம் டாமெக்ஸ் உடைய டாஸ்க் ஒன்று நடந்துச்சு, சரியா? இந்த டாமெக்ஸ்ல என்ன பண்ணாங்க, மக்கள் ஒரு கேமை விளையாடணும். இங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ்க்காக மக்கள் ஒரு கேமை விளையாடணும். அதில் கிடைக்கக்கூடிய ஸ்கோர் வந்து டிஸ்பிளேல கொடுக்கப்படும். எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த டீமுக்கு பிரைஸ் எல்லாமே கொடுப்பாங்க. போன வாரம் டாமெக்ஸ், இந்த வாரம் விம் விம் லிக்விட். ஸோ இது வார வாரம் வந்து ப்ரொமோஷனை வச்சே வந்து ஷோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீசனே ப்ரொமோஷன் டாஸ்க்குக்காக மட்டும்தான் நடக்குது. எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் இவங்களுக்கு இருக்கிறது மூணே பேர் தான், டாமெக்ஸ், விம்மு, ஜி ஸ்கொயரு. இவங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க்கு நடக்குது எண்டிங்கில். இது அந்த ப்ரொமோஷன் டாஸ்க் வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க விளையாட போகிறது கிடையாது, மக்கள் விளையாட போகிறாங்க. அந்த ப்ராடக்ட் வாங்கும்போது அந்த ப்ராடக்ட்டில் வந்து கியூஆர் கோட் இருக்கும். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அது ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணும். அதில் அவங்க அந்த கேமை விளையாடணும். அதில் கிடைக்கிற பாயிண்ட்ஸ் யாருக்கு போவோம்? Bigg Boss வீட்டில் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ்க்கு போகும். ஸோ டீம்ஸ் எல்லாம் பிரிக்கிறாங்க. யார் யார் டீம்ஸாக பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு, நிக்சன், பூர்ணிமா இவங்க வந்து ஒரு டீம். மக்கள் தான் அந்த டீமையும் பிரிக்கிறது, சரிங்களா? அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா மணி, ரவீனா, விசித்ரா, விக்ரம் இந்த நாலு பேர் ஒரு டீம்.
ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு பேர், சரியா? அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற ஆட்கள் தினேஷ், அர்ச்சனா, விஜய் வர்மா, மாயா, இந்த நாலு பேர் வந்து ஒரு டீம். ஸோ போன வாரமே அர்ச்சனா எந்த டீம்ல இருக்காங்களோ அந்த டீம் தான் அதிகப்படியான ஸ்கோரை வாங்கியிருந்தது. அதிகம்னா ரொம்ப அதிகம், சரிங்களா? ஸோ அர்ச்சனாக்கு இப்போ எப்படி ஓட்டிங்ஸ் விழுந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி அந்த அளவுக்கு ஹை பாயிண்ட்ல வந்து ஜெயிச்சாங்க. ஸோ அதனாலேயே அர்ச்சனா கூட இருக்கிறதுனால இந்த டாஸ்க் நம்ம தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுது. விஜய் வர்மாக்கு தெரியுது, தினேஷ்க்கு தெரியுது, மாயாக்கு கூட தெரியுது. அர்ச்சனாவை கூப்பிட்டு கேமரால நிற்க வச்சு பேச வச்சு தலைவி தலைவி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க தலைவி இருக்காங்க, தலைவிக்காக எல்லாரும் விளையாடுங்கன்னு சொல்லி அர்ச்சனாக்காக வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து விஷ்ணு வந்து ஒரு வார்த்தையை விட்டுறா போல மாயாவை, வடவாய் மாயா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்றாருன்னா, அர்ச்சனாக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்கன்றதுனால அர்ச்சனா கூட இருந்தா இந்த கேமை ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வடவாய் மாயா அங்கே போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த விஷ்ணு வந்து கேமரா முன்னாடி சொல்றாரு. அதை கேட்டு பூர்ணிமாக்கு கோவம் வந்துருச்சு. ஹலோ, அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் கிடையாது, அவங்க போனது வேற ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொல்றாங்க. தன் காதலியை பத்தி சொன்னா காதலிக்கு கோவம் வருமா வராதா? விஷ்ணு எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க? ஸோ இது வந்து அவங்க கூட ஒரு நடந்த ஒரு சண்டை, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் தின்னுட்டு தின்னுட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது தான் மொத்த வேலையுமே. மற்றபடி எந்த விதமான ஆக்டிவிட்டியுமே இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே இல்லை. ஸோ இதான் வந்து ஃபுல் எபிசோடில் நடந்துச்சு. இன்னைக்கு முழுக்க முழுக்க இதான் நடந்துச்சு. காலையில் ஒரு சம்பவம் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னா, எப்படி இருந்தாலும் அதை பற்றி பேசினா நம்ம பார்க்க போகிறது கிடையாது. KamalHassan வந்து திட்டிருக்காங்க பூர்ணிமா. நாமினேஷன்ஸ் பற்றி பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ நாங்கன்னா பொத்திக்கிட்டு இருக்கணுமா அப்படின்ற வார்த்தையை பூர்ணிமா பயன்படுத்தினாங்க கமல் அவர்களை பார்த்து. ஏற்கனவே வந்து குடிகார அங்கிள் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க, அதையே கேட்கல, இதை மட்டுமா கேட்கவா போறாங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு நடந்ததுங்க, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு ஷோ எப்படி போய்கிட்டு இருக்கு, இந்த நிகழ்ச்சியை வர வர வந்து ரொம்ப போரிங்காக போய்கிட்டு இருக்கு. இன்னும் அடுத்த சீசன்லாம் எப்படி கொண்டு போக போறாங்க, விஜய் டிவிக்கு வரப்போதா, கலர்ஸ் தமிழ் போதா, ஜீ தமிழ் போதா, ஒன்றுமே தெரியல. அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு எபிசோட பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.